வைகுண்டம் பூலோக கைலாயம் ரெண்டுமே சைவ வைணவர்களுக்கு இணக்கமாக இந்த ஊரில் அமைஞ்சிருக்கு. குமரகுரு சுவாமிகள் பிறந்ததும் இந்த ஊர் தான். மூலவர் வைகுண்டபதி இங்கே எதுக்காக வந்தார்னா, படைப்பு தொழிலுக்கு அதிபதி வந்து பிரம்மா. அந்த பிரம்மாட்ட வந்து கோமுகாசுரங்கிற அசுரன் படைப்பு தொழிலுக்கான ஏடுகளை பிடிங்கிட்டு போயிட்டான். படைப்பு தொழில் நடத்த முடியல. அப்புறம் அவர் பெருமாளை நோக்கி இந்த இடத்துல வந்து தவம் இருந்தார். பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து என்ன வேணும்னார், இப்படி அசுரன் வந்து படைப்பு தொழிலுக்கான ஏடுகளை பிடிங்கிட்டு போயிட்டான், எனக்கு படைப்பு தொழில் நடத்த முடியலன்னாரு. உடனே அந்த அசுரன்ட்ட சண்டை போட்டு அந்த ஏடுகளை வாங்கி இவற்றை கொண்டு கொடுத்தார். சரி, வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன்னார். பிரம்மா சொன்னார், இல்லை நீங்கள் வந்து கலியுகம் பிறந்தாச்சு, முன்னால் மாதிரி உங்களை துறவிகளாக இருந்து தவம் பண்ணிலாம் உங்களை பூலோகத்துலேயோ வந்து இது வைகுண்ட லோகத்துலேயோ கைலாயத்துலேயோ மக்கள் பார்க்க போகிறாங்க. அவ்வளோ மக்களும் போகிற பாதையில் வர்ற பாதையில் கோயிலாக இருந்தால் கும்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இங்கேயே வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னாரு. அதனால் பெருமாள் மூலம் அவர் வந்து சொன்னதுக்காக அவரே அப்படியே வீட்டிருக்கார். அதனால் பக்கத்தில் தாயார் கிடையாது, திருமார்பில் தான் மகாலட்சுமி ஆதிசேஷன் கொடை பிடிச்சிட்டு இருக்கார் வைகுண்டபதி. அவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, பால் பாண்டியன். முஸ்லீம் மன்னர்கள் காலத்துக்கு பிறகு ஒரு மன்னன் இந்த பகுதியை ஆண்டுட்டு இருக்கும்போது அவனுடைய அரண்மனை மாடுகள்லாம் இந்த பகுதியில் ஆறு இருக்கிறதுனால இங்கே மேய வரும். வந்துட்டு அரண்மனையில் போய் பாலே கறக்கலை. அரசன் வந்து சந்தேகப்பட்டு மறுநாள் இந்த காவலாளியை பரிசோதிக்கணும்னு மாடு வேரத்தில் வந்தார். அப்போ எல்லா மாடுகளும் மேய்ஞ்சு முடிச்ச உடனே ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானாகவே பாலை சொரிஞ்சிட்டு போச்சு. அப்போ என்னன்னு பார்த்தாரு, அந்த இடத்த தோண்டி பார்த்தார். மூல விக்கிரகம் வந்து எடுத்து பிரார்த்தனை இது பண்ணார். பெருமாளுக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பெருமாள் நமக்கு ஏதாவது நடக்கணும், ஏதாவது காரியங்கள் நடக்கணும்னா பெருமாளை வேண்டிட்டு நான் பால் வாங்கி விடுறேன்னு பெருமாளுக்கு நேர்ந்துக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு சந்தன கருடன் இருக்குது. அவரும் சந்தன கருடன் தான், வாகனமாக இருந்த கருடன் தான். அது பின்னப்பட்டு போச்சு. அதை பிரிக்கணுங்கும் போது பெருமாள் சாநித்தியம் இருக்குது, அந்த கருடனை பிரிக்காங்க. புது கருட வாகனம் செஞ்சுருக்காங்க. இப்போ புது வாரோட கருட வாகனம் செஞ்சு அதுவும் பக்கத்தில் இருக்குது. பழைய கருட வாகனமும் இருக்குது. பழைய கருட வாகனத்துக்கு சந்தன காப்பு சாத்தலாம். ஏதாவது நமக்கு வீடுகளில் ஒரு விஷ ஜந்துக்கள் வருது, இல்லை கனவுல வந்து அடிக்கடி பாம்பு வருது, தேள் வருது, அல்லது குழந்தைகளுக்கு படிப்பு வரணும், கருட சுலோகம் சொல்ல சொல்லலாம். அப்போ அந்த குழந்தைகள் பாஸ் பண்ண உடனே அந்த பெருமாளுக்கு வந்து சந்தன காப்பு வாங்கி சாத்தலாம். 1 கிலோ 2 கிலோ நம்ம வரும்போது இந்த மாதிரி பிரார்த்தனை பெருமாள். உற்சவர் பேர் கள்ளப்பிரான். இந்த பகுதியை ஒரு பாண்டிய மன்னன் ஆண்டிருக்கும் போது நாட்டுக்கு தர்ம தர்மம் எதுவுமே செய்யலை. அரண்மனையில் சோபோகத்தோட வாழ்ந்துட்டு மக்கள்கிட்ட வரி மட்டும் பண்ணிட்டு இருந்தான். நம்ம காலதூஷன் ஒரு திருடன் தான். அவன் எங்கே திருடினாலும் பெருமாள்கிட்ட கொண்டு பாதியை கொடுத்தான். இவன் திருடி பெருமாளுக்கு கொடுக்குறான், அவன் வச்சிருந்தும் கொடுக்கல. ரெண்டு பேருக்கும் பாடம் போட்டிருந்தும் பெருமாள் காத்திருந்தார். அந்த திருடனுடைய ஆட்கள் அரண்மனையில் திருட போகும்போது அரசன் பிடிச்சிக்கிட்டான். உடனே அவங்க வந்து உங்கள் தலைவன் வந்தால் தான் விடுவேன்னாங்க. அந்த தலைவன் வரல. அதுக்குள்ளே இவர் பார்த்தார், இதுதான் நம்ம சந்தர்ப்பம், அரசன் நேரில் பார்த்து பேசுறதுக்குன்னு இவரே கள்ளன் ரூபமாக அரசனை போய் பார்த்தார். அவர்கிட்ட நேரில் பேசும்போது தான் ஞானத்தையும் புத்தியும் போதனை பண்ணி அவனை தான தர்மங்களை செய்ய வச்சார். அதனால உற்சவர் பேர் கள்ளப்பிரான். மூலவர் பேர் வைகுண்டபதி, ஊர் பேர் சிறுவைகுண்டங்கிறதுனால அந்த தாயாருக்கு பேர் வைகுண்ட நாயகி. உற்சவர் பேரால் சோரநாதன். சோரநாதன்னா கள்ளன், சோர்னா திருடன் கள்ளன். அதனால இந்த தாயாருக்கு பேர் சோரநாத நாயகி. இதுதான் அந்த கோயில் வரலாறு. இடையில வந்து சூரியஸ்தலம் வாங்க, அது வந்து ஜோசியர்களுக்கு 30 வருஷத்துக்கு முன்னால் எடுத்தது. இயற்கை.